Hello friends, welcome to Job Confirm Alert. நம்ம வீடியோவில் வந்து இன்றைக்கி பெண்களுக்கான சுய உதவி தொழில் தொடங்குவதற்காக அன்னபூர்ணா யோஜனா ஒரு யோஜனா திட்டத்தை பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு வந்து புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ நம்ம சொல்கிற விஷயம் உங்களுக்கு புரிய வரும். சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பணம் என்று கேட்டவுடன் யார்தான் உடனே உங்களுக்கு உதவியை வழங்குவார்கள்? ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காரணங்களை கூறுவார்கள். நம்மால் ஒரு தொழில் தொடங்கும் அளவிற்கு பணத்தை சேமிப்பது என்பது மிகவும் கடினம்தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நமக்கு கை கொடுப்பது அரசாங்கம்தான். இவர்கள் பெண்களின் வளர்ச்சிக்காக நிறைய விதமான ஸ்கீம் கொண்டு வந்துள்ளார்கள். அதில் ஒன்றுதான் இந்த அன்னபூர்ணா ஸ்கீம். இத்திட்டமானது மத்திய அரசின் உணவு தன்னிறைவு திட்டமான அன்னபூர்ணா திட்டத்தின் கீழ் இயங்கப்படும் உணவு பிசினஸில் ஆகும். இச்சுயதொழில் உன்னதமான நோக்கம் பெண்களும் அனைத்து துறைகளிலும் முன்னேற வேண்டும் என்பதுதான். அடுத்து இந்த அன்னபூர்ணா ஸ்கீம் மூலம் பெண்கள் ஐம்பதாயிரம் வரை கடனுதவி பெறலாம். இந்த கடனுதவியை வைத்து அவர்களது உமன் கேட்டரிங் பிசினஸ்க்காக பாத்திரங்கள், சமையல் கருவிகள், உணவுப் பொருட்கள், உணவு மேஜை போல தேவை பல தேவையான பொருட்களை அவர்கள் வாங்கி கொள்ளலாம். இதை வாங்கினாலே போதும், அவர்கள் மேலும் சம்பாதித்து தங்களுக்கு தேவையானதை வாங்கி கொள்வார்கள். கடனுதவி பெறுவது எப்படின்னு பார்ப்போம். வாங்குவது சரியா? இந்த அன்னபூர்ணா யோஜனா திட்டம் ரூபாய் ஐம்பதாயிரம் வழங்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியாகி உள்ளது. இந்த அன்னபூர்ணா திட்டத்தின் கீழ் கடன் வாங்க நினைக்கும் பெண்கள் எஸ்பிஐ வங்கியின் கிளைகளை தொடர்பு கொள்ளலாம். அவர்களிடம் இதை பற்றிய தகவல்களை அறியலாம். பெண்களுக்கு எஸ்பிஐ வங்கி மூலமாகத்தான் இந்த ஐம்பதாயிரம் கடனுதவி வழங்கப்படும். அடுத்து அன்னபூர்ணா யோஜனா திட்டம் கடன் தொகை மற்றும் காலம் எவ்வளவுன்னு பார்ப்போம். அன்னபூர்ணா யோஜனா ஸ்கீம் அமௌண்ட் திட்டத்தின் கீழ் நாம் நீங்கள் ஐம்பதாயிரம் கடனாக பெறலாம். இந்த யோஜனா திட்டம் கடன் கால அவகாசம் நீங்கள் பெறும் இந்த கடன் தொகையை மூன்று ஆண்டுக்குள் திருப்பி செலுத்த வேண்டும். அதாவது முப்பத்தாறு தவணைகளாக திருப்பி செலுத்த வேண்டும். இதன் வட்டி விகிதம் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். அது சந்தை நிலவரம், வங்கி இதனை பொறுத்ததாகும்.